Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு சைட் டிஷ் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிக்கலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி இந்த மாதிரி மீடியம் சைஸ் அப்பளமாக வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன அளவாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஆறு இல்லை ஏழு அந்த மாதிரி அளவு குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம டேரெக்டாக அடுப்பில் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு அந்த மாதிரி சேர்த்து வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரே தடவை சுட்டு எடுக்க முடியாது, ஒன்று ரெண்டாக நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்பளத்தை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி காட்டி லேசாக அந்த மாதிரி சுருண்டு வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கலர் மாறுற வரைக்கும் வைக்க வேண்டாம். லைட்டாக அந்த மாதிரி சைட்லலாம் அந்த சுருண்டு வந்ததுமே இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை அப்பளம் நீங்கள் பொரிச்சு எடுக்கணுமோ அத்தனை நீங்கள் இதில் சுட்டு எடுத்துக்கலாம். டேரெக்டாக அடுப்பில் வச்சு சுட்டு எடுக்கிறதுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு கூட அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒவ்வொரு அப்பளமாக வச்சு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோவா சூடும் தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் ஓரளவு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் லைட்டாக வந்து கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்துக்கலாம். தேங்காய் ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் காரத்துக்காக வந்துட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருக்கணும்னா ஒரு மூணு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் அந்த மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். லேசாக ஓரளவு இந்த மிளகாய் வந்து பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஓரளவு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. லேசாக சூடு ஆறுனதும் இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு பேட்சாக அரைக்க வேண்டியிருக்கும். இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி புளி வந்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம சுட்டு எடுத்த அப்பளத்தையும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே அப்பளத்தில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் ரெண்டாவது கூட பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு முடிஞ்ச அளவு தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே நல்லா இந்த மாதிரி பல்ஸ்லேயே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக நீங்கள் போட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா கலந்ததும் இது நம்ம அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இதோடு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக டக்குன்னு ஏதாவது சைட் டிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து home food zone subscribe பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.